Nein, er gewinnt! 9,
இந்த வீடியோவில் Usain Bolt
என்பவரா மிகவும் வேகமாக ஓடுகிறார் அல்லது ஃபோர்முலா 1 காரா மிகவும் வேகமாக செல்கிறது?
நல்லது, வாருங்கள் இந்த வீடியோவில் கதியினை தூரம் மற்றும் நேரம் என்பனவற்றை பயன்படுத்தி எவ்வாறு கணிக்கலாம் என்பதனையும் அதனை பாவித்து இதில் உசைன் போல்ட் நவரா அல்லது ஃபார்முலா 1 காரானதா மிகவும் வேகமாக பயணிக்கிறது என்பதனை கூறலாம். ஓரலகு நேரத்தில் பொருள் அடைந்த பாதையின் மொத்த நீளம் கதி எனப்படும். கதியானது இந்த சமன்பாட்டின் மூலம் கணிக்கப்படும். அதாவது கதி சமன் தூரத்தின் கீழ் நேரம். கணிப்பு முறை மூலம் உசைன் போல்ட் ஆனவரா அல்லது ஃபார்முலா 1 காரானதா மிகவும் வேகமாக பயணித்துள்ளது என்பதனை பார்ப்போம்.
இதனை கூறுவதற்கு எங்களுக்கு மற்றும் கார் பயணித்த மொத்த தூரம், அதற்கெடுத்த நேரம் தேவைப்படுகின்றது.
உசைன் போல்ட் வாருங்கள், முதலாவதாக போல்ட்டினுடைய கதையினை பார்ப்போம். 2009 நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் உசைன் போல்ட் என்பவர் 100 மீட்டர் இடைவெளியினை 9.58 செகண்ட்களில் ஓடி முடித்து ஒரு உலக சாதனையினை படைத்தார்.
ஆகவே உசைன் போல்ட் பயணித்த தூரம் 100 மீட்டர், அதற்கெடுத்த நேரம் 9.58 செகண்ட்கள் ஆகும். நல்லது, வாருங்கள் அவர் எவ்வளவு கதியில் பயணித்தார் என்பதனை கதி சமன் தூரத்தின் கீழ் நேரம் எனும் சமன்பாட்டின் மூலம் பார்க்கலாம்.
100 மீட்டரின் கீழ் 9.58 செகண்ட், அது சமன் 10.44 மீட்டர் பெர் செகண்ட் அல்லது மீட்டர் செகண்ட் -1 ஆகும். எங்களுக்கு தூரத்தினுடையதும் நேரத்தினுடையதும் அலகுகள் தெரியும். அதனை பாவித்து கதியினுடைய அலகினை எங்களால் இலகுவாக கணிக்க முடியும். ஆகவே மீட்டரின் கீழ் செகண்ட், இதனை மீட்டர் பெர் செகண்ட் அல்லது மீட்டர் செகண்ட் -1 எனும் வடிவில் நாங்கள் கதிக்கு அலகுகளாக பயன்படுத்தலாம். நல்லது, அது மிகவும் வேகமாக ஓடக்கூடிய உசைன் போல்ட் கதையினை பார்த்தோம். இப்பொழுது மிகவும் வேகமாக செல்லக்கூடிய ஃபார்முலா 1
என்னுடைய கதையினை பார்ப்போம். அதற்காக இந்த தகவலினை நாங்கள் பயன்படுத்துவோம்.
அதாவது ஒரு ஃபார்முலா 1 காரானது ஒரு மணித்தியாலத்தில் 375 கிலோமீட்டர் செல்லக்கூடியது. எனவே வீடியோவினை சில வினாடிகள் நிறுத்திவிட்டு ஃபார்முலா 1 காரினுடைய கதியினை காணுங்கள், பார்க்கலாம். 375 கிலோமீட்டர் பெர் ஹவர் எனும் விடையினை நீங்கள் பெற்றீர்களா? ஆகவே உசைன் போல்ட்டா அல்லது ஃபார்முலா 1 காரானதா மிகவும் வேகமாக செல்லக்கூடியது? இந்த விடையிலிருந்து எங்களால் கூற முடியாது. வீடியோவினை சில வினாடிகள் நிறுத்திவிட்டு அதனை சற்று சிந்தியுங்கள், பார்க்கலாம்.
இரண்டு பொருட்களினுடைய கதிகளினை ஒப்பிடுவதற்கு அவற்றினுடைய அலகுகள் ஒரே அளவானவையாக காணப்பட வேண்டும். ஆகவே அதனை மாற்றுவதற்கு இங்கே பார்க்கலாம்.
ஆகவே வாருங்கள், ஃபார்முலா 1னுடைய கதியினை மீட்டர் பெர் செகண்டில் மாற்றலாம். கிலோமீட்டரினை மீட்டருக்கு மாற்றுவதற்கு 1000த்தினால் பெருக்க வேண்டும்.
அதேபோல் ஒரு மணித்தியாலத்தினை நிமிடத்துக்கு மாற்றுவதற்கு 60ஆல் பெருக்க வேண்டும். அதனை செகண்டுக்கு மாற்றுவதற்கு மீண்டும் 60ஆல் பெருக்க வேண்டும். ஆகவே 60 தர 60.
ஆகவே 375,000 மீட்டரின் கீழ் 3600 செகண்ட்.
அது எங்களுக்கு 104.2 மீட்டர் செகண்ட் -1 தரும்.
இப்பொழுது இரண்டு பொருட்களுடைய கதிகள் ஒரே அலகாக காணப்படுகின்றன.
இதிலிருந்து எங்களுக்கு கூற முடியும் ஃபார்முலா 1 காரானது மிக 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 வேகமாக செல்லக்கூடியது என்று. இந்த சமன்பாட்டினை முக்கோண விதிப்படி கூறலாம். அதாவது கதி சமன் தூரத்தின் கீழ் நேரம், நேரம் சமன் தூரத்தின் கீழ் கதி மற்றும் தூரம் சமன் கதி தர நேரம். இங்கே இரண்டு வினாக்கள் தரப்பட்டுள்ளன. வீடியோவினை சில வினாடிகள் நிறுத்திவிட்டு அதற்கான விடையினை செய்து பாருங்கள், பார்க்கலாம். இந்த சரியான விடையினை பெற்றீர்களா? அதாவது 150 கிலோமீட்டர் மற்றும் 1.66 மணித்தியாலங்கள், அதாவது ஒரு மணித்தியாலமும் 40 நிமிடங்களும். இப்பொழுது உங்களுக்கு கதி, தூரம், நேரம் என்பனவற்றை கணிக்க முடியும். அதேபோல்
அவற்றினுடைய அலகுகளும் உங்களுக்கு விளங்கி இருக்கும்.
ஆம், உலகிலேயே மிகவும் வேகமாக ஓடக்கூடிய ஓட்ட வீரரான உசைன் போல்ட்டை விட மிக மிக வேகமாக பயணிக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா 1 கார் ஆனது காணப்படுகின்றது என்பதனையும் இந்த வீடியோவில் பார்த்தோம்.